அருமையாக இந்த நிகழ்ச்சியினை நடத்துவதற்காக அரும்பாடுபட்ட எல் ஆர் சுப்பிரமணியன் அவர்களுடைய மகள் திருமதி கீர்த்திகா ராணி அவர்கள் ஓரிரு வார்த்தைகளை பேசுவதற்காக அனைவரின் சார்பாக அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் அமர வேண்டும் ஒரு ஐந்து நிமிடம் என்று மன்றாட கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் அமருங்கள். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திரு L R Subramanian L S Uma Maheswari அவர்களின் செல்வ புதல்வி கிருத்திகா ராணி. எனது கணவர் திரு ராஜேஷ், எனது மகன்கள் இஷாந்த், கிருஷாந்த் டெல்லியில் வசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று டிஎம்எஸ் ஐயா அவர்களின் நூற்றாண்டு வண்ணமலர் விழாவை வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீடு மிக சீரும் சிறப்புமாக வெளியிட உதவி புரிந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது தந்தை திரு எல் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் அவர்களின் நெடுநாள் கனவு, அவரும் கடும் உழைப்பின் பயனினாலும் டிஎம்எஸ் ஐயா அவர்களிடம் இருக்கும் அன்பினாலும் எனது தாயாரின் உறுதுணையாலும் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பாலும் அவருடைய பெயரையே வைத்திருக்கும் எனது தம்பி தம்பியின் ஊக்கத்தினாலும் தான் இது சாத்தியமானது. எங்களின் ஆனந்தத்தை ஒரு சிறு கவிதை மூலமாக தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். அரிது அரிது மானிடராக பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்றி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது பிறருக்கு உதவியளித்து இப்பூவுலகில் பிறந்த பயனை அடைதல் அரிது, அதனினும் அரிது இவ்வையகம் வியக்கும் அளவிற்கு நற்பெயர் அடைதல் அரிது, அதனினும் அரிது இப்பெருமை மிக்க பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக பிறத்தல் அரிது. அப்பெயர்பட்ட தாய் தந்தையருக்கு பிரதிபலனாக பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக குடும்ப கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்து உற்றார் உறவினர்கள் இன்னார் மகள் இன்னார் மருமகள் என்று பெயர் சொல்லும் வகையிலும் எனது இரு தம்பிகளும் அவரது குடும்பத்தாரும் அவர்களுடைய தொழிலையும் குடும்பத்தையும் சீரும் சிறப்புமாக பெயர் சொல்லும் வகையில் சிறப்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குடும்பத்தின் சார்பாக சிறு அன்பளிப்பை நமது பெற்றோர்களுக்கு வழங்க ஆசைப்படுகின்றோம். நமது தாயார் திருமதி உமா மகேஸ்வரியை மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமதி உமா மகேஸ்வரி, திருமதி உமா மகேஸ்வரி.
அம்மா மேடைக்கு வாருங்கள். இப்படி ஒரு டிஎம்எஸ் ஐயாவின் வண்ண மலர் வெளியீட்டு விழாவில் எல்லோரும் கலந்து வந்ததற்கு எனக்கு மன்றாட அன்றாட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது நாங்கள் சிறு வயதிலிருந்தே டிஎம்எஸ் ஐயாவை பார்த்து அவர்களுடைய மடியில் தவழி வளர்ந்தவர்கள். அதனால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது பெருமை மிக்க தாயார் தந்தையாருக்கு தான் அது சேரும். இதனால் நாங்கள் அவர்களுக்கு பிள்ளையாக பிறக்க வெறும் தவம் புரிந்திருக்க வேண்டும் என்று வெறும் மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் குடும்பத்தோடு இந்த நிகழ்ச்சியினை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எல்ஆர்எஸ் குடும்பத்தார்கள், அதாவது Keerthika Rani, Rajesh, L R L S Soundararajan Neha, L S Balaji Neha மற்றும் அவர்களுடைய புதல்வர்கள் அனைவரும் இணைந்து ஐயா திரு எல்ஆர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு பாருங்க இன்று வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய எஸ் எஸ் சரவணன் அவர்களும் கிளமெண்ட் லூர்து அவர்களும் அவர்களுக்கு ஆமா கிரீடம் வைத்து பாருங்க, எல்லா எல்லாருமே குடும்பத்தோடு வந்து தாய் தந்தையரை அவர்களுக்கு கௌரவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். ஏன்னா இது எல்லாருக்குமே அப்பா அம்மாவுக்கு செய்யக்கூடிய அந்த தொண்டு இருக்க, அது நல்லா ஒரு நிறைந்த சபையில செய்யும் பொழுது எப்படி மகிழ்ச்சி இருக்கும். Okay okay okay. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் மிக அற்புதமான முறையிலே தாய் தந்தையரை தாய் தந்தையரை இன்றைய தினம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எல்ஆர்எஸ் குடும்பத்தார்கள். L R S L S Soundararajan Neha, L S Balaji Neha and Keerthika Rani Rajesh மற்றும் அவர்களுடைய புதல்வர்கள் அனைவரும் இணைந்து கிரீடம் வழங்கி சந்தன மாலை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் இது. அதனுடன் தோளோடு தோளாக நிற்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் திரு ஏ கே பாலகிருஷ்ணன், திரு சிவாஜி கே ஆர் பாலன், கெட்டின் ஆர் குமரன், கணேஷ் போன்றவர்கள் எல்லாம் தோளோடு தோளாக நின்று இந்த நிகழ்ச்சியினை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக நன்றி உரையாற்ற திரு எல் எஸ் சவுந்தரராஜன் நேகா அவர்களை நன்றியுரை ஆற்ற உங்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.